லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
மகனுக்கு காத்திருக்கும் DNA test. லிஸ்டில் சிக்கிய 30 விஐபிக்கள். விசாரணை வளையத்தில் மாஜி அமைச்சர் ஜெயக்குமார் கொலையில் பகீர் திருப்பம். வெடிக்கப் போகும் அரசியல் மர்மம். நெல்லை மாவட்டம் திசையன்விளையை அடுத்த கரைச்சுத்துப்புதூரை சேர்ந்தவர் KPK Jayakumar Dhanasingh. இவர் கடந்த 3 ஆண்டுகளாக திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக பதவி வகித்து வந்தார். இவருக்கு 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பத்தைச் சேர்ந்த ஜெயக்குமார் முழு நேர அரசியலிலும் கான்ட்ராக்ட் தொழிலிலும் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் கடந்த மே 3ஆம் தேதி KPK ஜெயக்குமாரின் மகன் கருத்தையா உவரி காவல் நிலையத்தில் தனது தந்தையை காணவில்லை என்றும் அவரை கண்டுபிடித்து தருமாறும் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் எரிந்த நிலையில் ஜெயக்குமார் உடல் அவரது தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள், ஜெயக்குமாரின் உறவினர்கள் உள்ளிட்டோரிடம் விசாரணை மேற்கொண்டார். இதையடுத்து உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் தடய அறிவியல் துறையினர் ஆய்வு மேற்கொண்டு சில தீப்பெட்டிகள், பிளேடு, ஜெயக்குமாரின் வாக்காளர் அடையாள அட்டை, கிரெடிட் கார்டு மற்றும் ATM card ஆகியவற்றை கைப்பற்றினர். இதனிடையே ஜெயக்குமார் இறப்பதற்கு முன்பு மரண வாக்குமூலம் என குறிப்பிட்டு அவர் திருநெல்வேலி எஸ்பிக்கு எழுதிய கடிதம் மற்றும் பண விவகாரம் தொடர்பாக மருமகனுக்கு எழுதிய கடிதம் ஆகியவை வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அதில், எனது வீட்டை சில மர்ம நபர்கள் கண்காணித்து வருகின்றனர், அவர்களால் என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என நாங்குநேரி MLA Ruby Manoharan உள்பட 8 பேரின் பெயர்களை இடம்பெற்றிருந்தது. அதன் மூலம் ஜெயக்குமாருக்கு இருந்த பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் வெளிச்சத்திற்கு வந்தது.
இதனால் முன்கூட்டியே எழுதப்பட்ட கடிதத்தின் மீது ஏன் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என கேள்விகள் எழத் தொடங்கியது. ஆனால் மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் ஜெயக்குமார் கொலை மிரட்டல் தொடர்பாக எழுதிய கடிதம் முன்பே தனக்கு வழங்கப்படவில்லை என மறுப்பு தெரிவித்தார். மேலும் கொலை தொடர்பாக 7 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருவதாகவும் தகவல் தெரிவித்தார். இதற்கிடையில் எரிந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட ஜெயக்குமாரின் உடலில் கை கால்கள் கட்டப்பட்டு இருந்ததும் வயிற்று பகுதியிலும் இரும்பு தகடு இருந்த அதிர்ச்சி தகவலும் வெளியானது. இதையடுத்து பிரேத பரிசோதனை முடிந்து இறுதி சடங்கு நடைபெற்ற நிலையில் கடைசியாக அவர் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள முக்கிய புள்ளிகளை போலீசார் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர தொடங்கியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து KPK ஜெயக்குமாரின் மகனிடம் DNA பரிசோதனை செய்ய இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து மர்மமான முறையில் இறந்த ஜெயக்குமாரின் செல்போன்களை போலீசார் தேடி வருவதாகவும் காணாமல் போன அவரது மொபைல் இதுவரை சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் இல்லத்தில் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே ஜெயக்குமாரின் நெருங்கிய வட்டாரத்தில் விசாரிக்கையில் பல தகவல்கள் தெரிய வந்தது. நெல்லை பகுதியில் சீட் வாங்க ஜெயக்குமார் முயற்சி செய்துள்ளார். ஆனால் அவருக்கு இந்த முறை சீட் கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இருப்பினும் சீட்டுக்காக செலவு செய்ததால் கடன் தொல்லையும் ஜெயக்குமாருக்கு அதிகரித்துள்ளது. இதனால் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்ற சமயத்தில் சில கொலை மிரட்டலும் அவருக்கு வந்திருக்கிறது. அதனால்தான் அவர் கடிதம் எழுதியதாக குடும்பத்தினர் கூறுகின்றனர். இத்தகைய சூழலில் கராத்தேவில் பிளாக் பெல்ட் பெற்ற ஜெயக்குமாருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக உறவினர்கள் கூறுகின்றனர். கடைசியாக மே 2ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் வெளியில் சென்ற ஜெயக்குமார் மீண்டும் வீடு திரும்பியுள்ளார். ஆனால் அவரது கார் வழக்கத்திற்கு மாறாக வீட்டிற்கு முன்பு நின்றுள்ளது. இதனால் அவர் அங்கு வைத்து கடத்தப்பட்டு இருப்பாரோ என சந்தேகம் எழுவதாக அவருக்கு நெருங்கிய வட்டாரம் தகவல் தெரிவிக்கின்றனர். இதனிடையே ஜெயக்குமார் தனது மருமகன் ஜபா மற்றும் குடும்பத்தினருக்கு எழுதியதாக 4 பக்கம் கொண்ட மற்றொரு கடிதம் வெளியாகியுள்ளது. அந்த கடிதத்தில் நாங்குநேரி காங்கிரஸ் MLA Ruby Manoharan 78 லட்சம் ரூபாய், காங்கிரஸ் மூத்த தலைவர் KV Thangabalu 11 லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்றும் மொத்தம் 89 லட்சத்தை வழக்கு தொடர்ந்து வாங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் பிறரிடத்தில் பணம் வாங்கியுள்ளது தொடர்பாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடும்பத்தினர் யாரும் தான் எழுதிய கடிதத்தை வைத்துக்கொண்டு பழிவாங்க வேண்டாம் எனவும் சட்டம் தனது கடமையை செய்யும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இதனிடையே ஜெயக்குமார் மரணம் அடைந்தது தொடர்பாக 30 பேருக்கு போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். ஜெயக்குமார் எழுதியதாக கூறப்படும் கடிதத்தில் உள்ள நபர்களிடம் நேரில் சென்று தனிப்படை போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் முக்கிய பிரமுகர்கள், தொழில் அதிபர்கள், கட்சி நிர்வாகிகள் என 30 பேருக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. இதில் நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன், முன்னாள் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தங்கபாலு உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களின் பெயரும் லிஸ்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பாளையங்கோட்டை ஜோதிபுரத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான முன்னாள் மத்திய இணையமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் வீட்டில் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். சுமார் 1 மணி நேரம் நடைபெற்ற விசாரணையில் தனுஷ்கோடி ஆதித்தன், ஜெயக்குமார் ஆகியோருக்கு இடையேயான பண பரிவர்த்தனைகள் குறித்தும் இதற்கு உதவியாக இருந்த திருநெல்வேலி பாலபாக்கியா நகரைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அதன் விவரங்களை எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்து இருவரிடமும் கையெழுத்து பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதுபோல் இடையன்குடி பஞ்சாயத்து தலைவர் ஜேகரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. இந்நிலையில் ஜெயக்குமார் இறந்து கிடந்த தோட்டத்திற்கு சற்று தொலைவில் அவரது காரை போலீசார் கைப்பற்றினர். ஆனால் அவரது செல்போன்கள் இதுவரை கிடைக்கவில்லை. அவை சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவற்றை கண்டறிந்தால் அதில் உள்ள அழைப்புகளை கொண்டு விசாரணையை தீவிரப்படுத்தும் போது கூடுதல் தகவல்கள் கிடைக்கும் என்று தனிப்படை போலீசார் கருதுகின்றனர். எனவே செல்போன்களை கண்டுபிடிக்க போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.